சிவகார்த்திகேயன் அண்ணா வச்சு மூணு படம் எடுத்த ஒரே டைரக்டர் வந்து பொன்ராம் சார் தான். ஸோ வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன், சீமராஜா மூணுமே வந்து இன்னைக்கும் டிவியில போட்டாங்க அப்படின்னா அதோட ரேட்டிங் எங்கேயோ இருக்கும். I think தமிழ்ல வந்து ஆஹ், தொலைக்காட்சியில சீமராஜா தான் இப்போ வரையுமே திரைப்படங்கள்ல ரேட்டிங் நம்பர் ஒன் இருக்கிறது சீமராஜா படம் தான். ஸோ இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஒரு- ஒரு ஒரு ப்ராப்பர் டெலிவிஷன் மூவி அப்படின்னாவே ஆஹ், பொன்ராம் சார் தான் the number one director. ஒரு குடும்பத்தோட ஞாயிற்றுக்கிழமையில ஃபேமிலியோட உட்கார்ந்து ஒன்னா பார்த்து சந்தோஷமா செலிப்ரேட் பண்ற மாதிரி ஒரு படம் அப்படின்னா முன்னாடி நிறைய படங்கள் இருக்கு. ஸோ இப்போ ரீசெண்ட் டைம்ல ஃபேமிலியா எல்லாரும் ஒன்னா உட்காந்து பார்க்குற மாதிரியான படங்கள் அப்படின்னாவே பொன்ராம் சாரோட டைரக்ஷன் தான். Very big fan of your direction sir. So நிறைய நிறைய சிரிச்சு சந்தோஷமா பார்த்து செலிப்ரேட் பண்ற மாதிரியான படங்கள் எடுக்கிற டைரக்டர். ஸோ அவரோட டைரக்ஷன்ல சண்முக பாண்டியன் brother, all the very best brother. என்ன ஹைட் பிரதர் நீங்க இருப்பீங்க? அவருக்கு அவர் உட்கார்ந்துருக்கும் போதே அவர் நின்று இருக்கிற மாதிரி தான் இருக்கு, அவ்வளோ ஹைட் இருக்காரு. ஸோ எப்பவுமே ஜாலியா நிறைய காமெடிகள் நிறைஞ்சிருக்கக்கூடிய படம். கடைசியில என்னையும் சண்டை போட இருக்க வச்சிட்டீங்களேன்ற மாதிரி இருந்தது ட்ரெய்லரை பார்க்கும்போது. Full of fight, full of humour. So நிறைய எக்ஸ்பெக்டேஷனோட வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார். ஸோ பொன்ராம் சாரோட டைரக்ஷன்ல எங்கள் தலைவன் யுவன் சாரோட மியூசிக். ஸோ தலைவன் வந்து ஒரு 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 ரொமான்டிக் காமெடி ஜானரா இருக்கட்டும், இல்லை எனி ஜானர், நம்மளோட நம்மளோட தமிழ் இண்டஸ்ட்ரியில இல்லை இந்தியன் சினிமா தலைவன் கை வச்சார்னாவே எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியும். ரொம்ப ஸ்பெஷலா கிராமிய படங்களுக்கு வந்து யுவன் சாரோட மியூசிக் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பருத்தி வீரனா இருக்கட்டும், விருமனா, இப்போ வந்து விருமனா இருக்கட்டும். ஸோ அந்த கிராமிய படங்களுக்கு வந்து யுவன் சார் மியூசிக் போடும்போது அது இன்னும் ரொம்ப ஆர்கானிக்கா, இன்னும் ரூட்டடா இருக்கும் அந்த மியூசிக். ஸோ கொம்புசீவி படத்துக்கும் waiting sir. Once again love you so much sir. Yes, Shanmuga Pandian brother, once again all the very best. படம் ரொம்ப ப்ராமிசிங்காக இருக்கு. இது மிகப்பெரிய வெற்றி படமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சார்பாகவும் நானும் விஷ் பண்ணிக்கிறேன். அண்ட் இந்த ஈவெண்ட்ல இவ்வளோ பேரை ஒன்றா பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ராஜேஷ் சார், ஜகவர் ஜவஹர் சார் அண்ட் பாலசுப்ரமணியம் சார், ஸ்நேகன் அண்ணன் எல்லாரையுமே ஒன்றா இங்கே பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸ்பெஷல் சந்தோஷம் பிரேமலதா மேம், உங்களை இங்கே பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ma'am. And Vijay Prabhakaran brother, so sir கிட்ட இருக்க குணம் வந்து கண்டிப்பா அவங்களோட பசங்கள்கிட்ட பார்க்க முடியும். ஸோ அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இப்போ வளர்ந்து வர நடிகர்களுக்கு நீங்க கொடுக்குற சப்போர்ட். ரீசெண்டாக பாலாவோட படத்துக்கு நீங்க வந்து கொடுத்த சப்போர்ட்டுக்கு வந்து பாலாவோட சார்பாகவும் எங்களோட சார்பாகவும் thank பண்ணிக்கிறோம். Thank you so much. And once again thank you so much. And Aravindan படத்துக்கு வந்து யுவன் சார் வந்து அரவிந்தன் படத்துல தான் வந்து யுவன் சார் இன்ட்ரடியூஸ் ஆனாரு. அப்ப இன்ட்ரடியூஸ் ஆன மாதிரியே இன்னும் இருக்கிறார் சரத்குமார் சார்.
அவருக்கு ஓல்டு கெட்டப் போட்டு தான் அவர் வயசானவரா காமிக்க முடியுது. ஸோ அவ்வளோ யங்கா இருக்காரு. ஸோ சாரோட மியூசிக் மாதிரியே சாரும் இன்னும் யங்காவே இருக்கிறத பார்க்கும்போது செம்மையா இருக்கு. இவர் ஒன் ஆஃப் I மீன் ரொம்ப முக்கியமான இன்ஸ்பிரேஷன் சார். ஒரு ஹீரோவா நம்மளை எப்படி மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படின்றத உங்களை மாதிரி பார்க்கும்போது தான் கத்துக்கணும்னு தோணுது. இன்னும் நாங்கள் அதை கத்துக்கிட்டு தான் இருக்கோம். சீக்கிரமா கத்துக்கிறதுக்கு பெஸ்ட்.
அது அதுக்கு கொஞ்சம் கட்டுப்பாடா இருக்கணும்ப்பா.
அது
இப்போ நான் நான் சீக்கிரம் பேசிட்டு போறேன் சீக்கிரம் பேசிட்டு போறேன்னு போறேன்ல, அப்படி போக கூடாதுப்பா.
சார், ஆக்சுவலா நான் ஜிம்முக்கு போறதுக்காக தான் சார் சீக்கிரமா கிளம்புறேன் நான். Because திடீர்னு
Full sir, full work out sir. After ten o'clock full work out sir.
ஷூரா ஜிம்முக்கு தான் போறேன். தெரியும், நல்லா தெரியும்.
Yes sir, yes sir, daily photo அனுப்புறேன் நான் அவருக்கு. சார், நிஜமாவே ஜிம்முக்கு தான் சார் போறேன். இப்போ புதுசா ஜிம்முக்கு போறனால ஒரு மாதிரி பதட்டமாவே இருக்கு சார். ஐயோ, ஜிம்முக்கு போகணுமே அப்படின்னு.
அவர் கோர்த்து கோர்த்து ட்ரை பண்றாரு, அது நடக்காது.
சார் நான் அப்படி அப்படி எதுவும் நான் கோர்த்துட்டேன்னா அது அவர் நல்லதுக்காக தானே சார் இருக்கும். உங்களையும் அவரையும் கோர்த்துட்டா நல்லா தானே சார் இருக்கும்.
சார்,
நன்றி நன்றி.
ரொம்ப நல்லது பண்ணீங்க மிஸ்டர் விக்னேஷ் சார்.
கண்டிப்பா.
தேங்க்யூப்பா.
பத்து மணிக்கு மேல எங்க போறேன்றத சொல்ற ஈவெண்டாப்பா இது. கொரியோகிராஃபர் அசார் மாஸ்டர் வந்து இதுல ஒரு பாட்டு கொரியோ பண்ணியிருக்காரு. அசார் மாஸ்டர்னா ஹுக் ஸ்டெப், ஹுக் ஸ்டெப்னா அசார் மாஸ்டர். ஸோ இப்போ இப்போ ரீசெண்டா இருக்க ஹீரோஸ் எல்லாருக்குமே வந்து அசார் மாஸ்டர் தான் கொரியோகிராஃபரா இருக்காரு. ரீசெண்டா இருக்க ஹீரோல நானும் ஒருத்தன் கொரியோகிராஃபர். அண்ட் பிரதீப் ரங்கநாதனுக்கு அப்புறம் சித்துக்கு எல்லாருக்குமே அவர் தான் கொரியோகிராஃபர். ஸோ உங்களுக்கும் அவர் தான் பண்ணியிருக்காரு. அவரோட மாஸ்டர், உங்க பாட்டுக்கு நான் வெயிட்டிங் மாஸ்டர். ஓகே, ஸோ எல்லாருக்குமே என்னோட விஷஸ். கொம்பு சிவி டீமுக்கும் என்னோட wishes, special wishes, all the very best. Thank you.
Thank you Rio அவர்களே. இந்த கொம்பு சீவின்ற இந்த டைட்டில் வச்சு ஒரு கேள்வி. ஜெனரலா என்னப்பா அப்படின்னா என்னன்னு ஒரு கேள்விகளுக்கு ரெடி ஆகலையா நீ?
கேள்விக்கு ரெடி ஆகும். எஸ்.
இல்ல, ஜெனரலா கொம்பு சீவி விடுறதுன்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. யாராவது ஒருத்தர் சும்மா இருக்கவங்க போயிட்டு கொம்பு சீவி விட்டு ஆனா இதுக்கு தயாராகிடும் அப்படின்னு சொல்லி, அப்படி யாராவது ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கொம்பு சீவி விட்டு நீங்க பல்பு வாங்கின ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? இல்ல நீ யாரையாவது கொம்பு சீவி விட்டு இது செம்ம
ஆ, நான் பண்ணியிருக்கேன். நான் நிறைய பேருக்கு பண்ணியிருக்கேன்.
ஆஹா,
டக்குன்னு எதுவும் ஞாபகம் வரல. எனக்கு கொம்பு சீவி இல்ல, ஆக்சுவலி எனக்கு யாராவது கொம்பு சீவறதுக்கு ட்ரை பண்ணாங்க, யாராவது இல்ல நீ இப்படி பண்ணணும் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது சரியா இருந்தா மட்டும்தான் ஏத்துவேன். மோஸ்டா யார் பேச்சும் கேட்க மாட்டேன். ஸோ அதனால மாட்டிக்க மாட்டேன் நான்.
Very good behaviour,
Yes.
சிறப்பு, மகிழ்ச்சி சார். எதுக்கு சார் அவர் ஜிம்முக்கு போய் டெய்லி உங்களுக்கு போட்டோ அனுப்புறாரு? என்ன சார் ஓடிட்டு இருக்கு கான்வர்சேஷன்?
ஆல்ரெடி நீங்க தான் கனெக்ஷன் சொல்லிட்டீங்களே.
ஏதாவது நாங்க எதிர்பார்க்கலாமா சார்? மோர் டைட்டில் தம்ப்நெயிலுக்கு ஏதாவது கொடுங்க சார்.
ஷூர், கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். நாம நான் சொல்லுவேன், ரியோவை பார்க்கும்போதெல்லாம் சொல்லுவேன், நீங்க ஒரு பிஎன்சி படம் பண்ணுங்கங்கிற. அது கண்டிப்பா நடந்துரும் நினைக்கிறேன்.
நீங்க சொல்லுங்க சார், எப்பன்னு சொல்லுங்க சார், ஒண்ணு பண்ணி விட்டுருவோம் சார்.
ஓகே, வாங்க பண்ணி விட்டுருவோம்.
Super sir.
Okay sir, sir.
Sir அதோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டும் நான் பண்றேன் சார்.
Yes.
Okay sir.
Sir.
இப்பவே கேக்குறேன், சூரியன் பிஸி ஆயிட்டாரு.
இல்ல இல்ல, அது இந்த இந்த அதான் கேட்கிறாரு. இந்த அதான்.
ஓகே,
சிறந்த குணச்சித்திர நடிகர் sir.
நன்றி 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 Rio.
Thank you, thank you so much.
ரொம்ப பார்த்தோன்னே எனக்கும் அது கேட்கணும்னு தோணுச்சு. சார் நிறைய பேர் வன்மையா கண்டிப்பாங்க சார், நீங்க எப்படி அவர் வயசானவரா காட்டுறீங்க அப்படின்னு சொல்லி அவரே கண்டிச்சிருப்பாரு உங்களை. முதல்ல எல்லாரும் கண்டிக்க போறாங்க. நான் நீங்க சொன்ன அந்த அழகான பாண்டிங் பிட்வீன் the brothers. நான் உள்ள வர்றப்ப கூட பார்த்தேன் ரியோ, உள்ள வர்றப்ப அவர் இன்னைக்கு அவரும் ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்கக்கூடிய ஒருத்தர். அவர் தம்பி இப்படி உள்ள வர்றப்ப அந்த என்ட்ரியை போட்டோ எடுக்கிறார், வீடியோ எடுக்கிறார். அது இருக்குல்ல, அது வந்து அந்த மனசு இருக்குல்ல, சகோதரனை அது வந்து கொண்டாடுறது, ரசிக்கிறது. எத்தனை பேர் இருந்தா என்ன, எது கெத்து, நம்ம நாமளா இருக்கிறது தான் கெத்துன்னு வளர்ந்துருக்காங்க அவங்க. சோ அப்படிதான் நம்ம அவங்கள பார்க்க முடியுது. கேப்டன் அவருடைய வளர்ப்பு அப்படி, பிரேமலதா மேம்னுடைய சொல்லப்படி. ஆமா, ஓகே, சூப்பர்.